சங்கீதங்களின் புஸ்தகம் 77ஆம் அதிகாரம் 4-6 வரைக்கும் நீங்கள் பார்க்கும் பொழுது இங்கே சங்கீதக்காரனுக்கு தூக்கம் வரல. ஹல்லேலூயா. சங்கீதக்காரனுக்கு தூக்கம் வரல. ஆமென். 77 4-6 வரைக்கும் நாம் பார்க்கும் பொழுது, நான் தூங்காதபடிக்கு என் கண் இமைகளை பிடித்திருக்கிறீர், நான் பேச மாட்டாதபடி சஞ்சலப்படுகிறேன். ஹல்லேலூயா. இங்க தூக்கம் வரலைங்க. ஏன் தூக்கம் வரல? ஆண்டவர் கண்ணிமைகளை பிடிச்சு கொண்டு இருக்கிறாராம். ஹல்லேலூயா. அப்ப நீ ஜெபம் பண்ணு, ஆண்டவனை தட்டி எழுப்புறாருன்னு ஜெபம் பண்ணு. நீ தூங்காதபடிக்கு கண் இமைகளை ஆண்டவர் பிடிச்சு கொண்டு இருக்கிறார். நீ பேச மாட்டாதபடிக்கு நான் சஞ்சலப்படுகிறேன். சஞ்சலம் வருது, துக்கம் வருது, ஆனாலும் தூக்கத்தை விரும்புகிறேன். ஹல்லேலூயா. நீங்க தூக்கத்தை விரும்பாதீங்க, தேவனை நோக்கி பாருங்க. ஆமென். ஹல்லேலூயா. கண் இமைகளை தேவன் பிடித்து வைத்திருக்கிறாரா? இங்க தாவீதுக்கு தூக்கம் வரல. ஹல்லேலூயா. உங்களுக்கு தூக்கம் வரலையா? ஆண்டவங்க கண் இமைகளை பிடித்து வைத்திருக்கார். என் பிள்ளை அப்படியா ஜெபம் பண்ணுமா? படுக்கையிலையாவது ஜெபம் பண்ணுமா? கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுமா? சத்தமிட்டு ஜெபம் பண்ணுமா? ஆண்டவர் ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரா காலத்திலே என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோடே சம்பாஷித்துக் கொள்கிறேன், என் ஆவி ஆராய்ச்சி செய்தது. ஹல்லேலூயா. ரா காலத்திலே என் சங்கீதத்தை நான் நினைத்து இருதயத்தோட சம்பாஷித்துக் கொள்கிறேன். சங்கீதம் எழுதுறாருங்க ரா காலத்துல. தூக்கம் வரல, ஆண்டவர் கண்ணுமே பிடிச்சிக்கிட்டாரு. எழுந்து உட்காந்து சங்கீத புஸ்தகத்தை எழுதுறார். ஹல்லேலூயா. தேவனை தியானிக்கிறார், இருதயத்தை ஊற்றுகிறார், தேவனோடு கூட இருதயத்தில் சம்பாஷிக்கிறேன். அந்த உணர்வு பாருங்க, இருதயத்தில் சம்பாஷிக்கிறேன், என் ஆவி ஆராய்ச்சி செய்கிறது. அப்படிப்பட்ட பிராக்டிஸ் தான் உங்களுக்கு தேவை. ஆமென். தேவனுக்கென்று நீங்கள் ஏதாவது செய்யணும்னா ஜெபம் பண்ணுங்க. உங்கள் சூழ்நிலை எல்லாம் மாற்றிடுவார் ஆண்டவர். உங்கள் கஷ்டத்தெல்லாம் போக்கிடுவார். இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்ணுற ப்ராக்டிஸ், கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ண ப்ராக்டிஸ், சத்தமிட்டு கூப்பிடுற ப்ராக்டிஸ், துதிக்கிற ப்ராக்டிஸு, பாடல் பாடுற ப்ராக்டிஸு, இது எல்லாத்தையும் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து ரா முழுவதும் ஜெபிக்கக்கூடிய பழக்கமுடையவர். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. 12 அப்போஸ்தலர்களை தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் தெரியுமா? அவர் ரா முழுவதும் மலை மேலே ஏறி ஜெபம் பண்ணாராம். ஆமென். ரா முழுவதும் மலை மேலே ஏறி ஆண்டவர் ஜெபம் பண்ணிட்டு வந்து தான் 12 அப்போஸ்தலர்களை தெரிந்து கொள்கிறாராம். ஹல்லேலூயா. அவர் ஜெபிக்கிறாரு, தேர்ந்தெடுக்கிறாரு, 12 பேர் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்காரு. ஹல்லேலூயா. லூக்கா 6:12 எப்படியா சொல்லப்பட்டிருக்கிறது, அந்நாட்களிலே அவர் ஜெபம் பண்ணும்படிக்கு ஒரு மலையின் மேல் ஏறி ரா முழுவதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டு